எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இனியோட 10 டேஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. என்னோடய சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi. So இவங்களை நினச்சி நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு டாபிக், பென் பேனா. லைஃப்பில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நாம் ஒரு விஷயத்தை யோசிச்சுட்ருக்கோம், அது நம்மளை வந்து ஹேப்பன் ஆகணும் அப்படின்ட்டா உடனே உடனே ஒரு நோட் புக் எடுத்து அந்த பேனாவால் எழுதி பாருங்கள். உங்களுக்கு அந்த விஷயம் வந்து நல்லது நடக்கும். இதை வந்து செஞ்சுட்டு உங்களுக்கு நடந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? எந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.